வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல டிஎன் பத்து ஏக்யூ எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு டாடா இண்டிகா போட்டாங்களே, சிங்கிள் ஓனரு. அது கொடுத்துட்டுங்க. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருந்தாரு. சவுதி அரேபியாவில் இருக்கார் அவர். சவுதி அரேபியாவிலேருந்து பார்த்து அவர் ஃப்ரெண்டு கும்பகோணம். ஆனால் இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கும்பகோணத்துலேருந்து இருக்காங்க. கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு அவர் ஃப்ரெண்டு. ஆனால் இவர் வண்டி வாங்குறவர் சவுதி அரேபியாவில் இருக்கார்.
ம்
இவரும் பழைய டிரைவரு
அவரு தான், இவரும் ரொம்ப சர்வீஸ் தான், சர்வீஸ் ஆன ஆள் தான்.
ம் டிரைவர்
எல்லாம் சப்ஸ்கிரைபர் தான்.
டிரைவர்
டிரைவர் டிரைவர்
மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்க தான். இவர் டிரைவர் தான். ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டுனுங்க வண்டி ஓட்டுனுங்காரு. வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. இதை கும்பகோணம் போது சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷனுங்க. நம்ம ஒரு ஓனர்னா ஒரு ஓனர்னு கொடுப்போம். நம்ம என்ன இருக்கோ அது தெளிவாக காமிச்சிருவோம். வண்டி தெளிவாக ரேட்டும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். கம்மி ரேட்டுக்கு தான் வாங்கி கொடுத்தேன். இந்த புக்கு சாவிலாம் கொடுக்குறேன். அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க.
ம்
இல்லை இல்லை
சரி. என்ன வணக்கங்க.
என்னென்ன பார்த்தீங்கன்னா சொல்லுங்க.
வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ப பதினாறு மாடலு, ஒரே ஓனரு, கம்மி ரேட்டுக்கு எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாங்க.
இன்ஜின் எப்படி?
இன்ஜின் எல்லாம் கண்டிஷன் நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது.
ஏசி ஒர்க்கு
ஏசி ஒர்க்கும் நல்லா இருக்குங்க. நாலு டயரு ஒரிஜினலு.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு கும்பகோணத்துலேருந்து பத்தொம்பது கிலோமீட்டர் குடவாசல்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
டிரைவராக தான் இருக்கேன் நான் உங்களுக்கு. ஆமாம், நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க.
யார் சொல்லி வந்தீங்க? யாருக்கு ஏற்ற மாதிரி?
ஃப்ரெண்டு அவங்களும் ஒரு ஃப்ரெண்டு தான் எங்களுக்கு ஆகிட்டாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ரொம்ப நன்றி.
நாங்களும் ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் அவருக்கு.
ஆமாம், கார் வாங்க வந்து அவங்களும் ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. நாளைக்கு ஏதோ ஒரு ஒன்று தான் வந்து நாங்கள் செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. ஏதோ ஒரு இதுக்கு நல்ல விதமாக நாங்கள் தேடி வருவோம் மற்ற வண்டி வாங்கிறதுக்கு.
சரி சார், வாங்க, கண்டிப்பாக வாங்க.
ஆ போயிட்டு வரேன்.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. இதாங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணாவது வண்டி கொடுக்குறாங்க. இன்னைக்கு பத்தாம் தேதி இந்த மாதமே இது பதிமூணாவது வண்டி டெலிவரிக்கு போகுது. இப்போ ஷாப் வீடியோ வரப்போகுது. இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில் ஷாப் வீடியோ போடுவேன். அதில் பாருங்கள், எல்லாமே வண்டி தெளிவாக இருக்கும், சுத்தமாக கொடுக்குறோம். வித்துது Bismillah cars வந்தால் கால் பண்ணிட்டாங்க. இந்த சவுதி அரேபியாவிலேருந்து பார்த்து இந்த கும்பகோணத்தில் அனுப்பிச்சு எடுத்துட்டாங்க. இதே மாதிரி வீடியோ போடுறேன், வந்து பாருங்கள். அதை வந்து எடுத்துட்டாரு அவரும். தெளிவாக இருந்துச்சு.
வணக்கம் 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 வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. எடுத்தது.